ஓம் சாந்தி. இனிமையான குழந்தைகளே, விகாரமற்ற உலகை உருவாக்குவதற்காகவும் உங்களது நடத்தைகளை சீராக்குவதற்காகவும் தந்தை வந்திருக்கின்றார். நீங்கள் சகோதர சகோதரர்களாக இருக்கிறீர்கள். ஆகையால் உங்களது பார்வை மிகவும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் கவலையற்ற சக்கரவர்த்திகளாக இருக்கிறீர்கள். இருப்பினும் உங்களிடம் ஒரு முக்கிய கவலை அவசியம் இருக்க வேண்டும். அது என்ன? பதில்: நான் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக எப்படியாவது? இது முக்கிய கவலையாகும். தந்தையினுடையவராக ஆகி பிறகு தந்தையின் முன் தண்டனை அடையுமளவிற்கு இருக்கக்கூடாது. தண்டனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கவலை இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த நேரத்தில் மிகுந்த வெட்கம் ஏற்படும். மற்றபடி நீங்கள் கவலையற்ற சக்கரவர்த்திகள் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை வழங்க வேண்டும். யாராவது புரிந்து கொள்கின்றனர் எனில் எல்லையற்ற எஜமானர்களாக ஆவார்கள். புரிந்து கொள்ளவில்லை எனில் அது அவர்களது அதிர்ஷ்டம். உங்களுக்கு கவலையில்லை. ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, மிகவும் அன்புடன் அமர்ந்து ஆன்மீகத் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவு செய்யும் பொழுது ஆனந்த கண்ணீர் வந்துவிட வேண்டும். அந்த கண்ணீர் வெற்றி மாலையில் மணியாக ஆகிவிடும். எதிர்கால பிராப்தியை உருவாக்குவதில் தனது நேரத்தை வெற்றியுடையதாக ஆக்க வேண்டும். இரண்டு, உள்நோக்கு முகமுடையவராகி அனைவருக்கும் இறைவனின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். அதிகமாக பேச வேண்டாம். தண்டனை அடையுமளவிற்கு எந்த காரியமும் செய்யக்கூடாது என்ற ஒரு கவலை மட்டுமே இருக்க வேண்டும். வரதானம்: நான் ஆன்மீக யாத்திரை செய்பவன். இந்த நினைவால் சதா உபராம், ஞாரா மற்றும் நிர்மோகி ஆகுக. ஆன்மீக யாத்திரையாளர் சதா நினைவு யாத்திரையில் முன்னேறிக் கொண்டே இருப்பார். இந்த யாத்திரை சதா சுகமே தருவதாகும். இந்த யாத்திரையில் இருப்பவர் வேறு எந்த யாத்திரையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து யாத்திரையும் இந்த யாத்திரையில் அடங்கி உள்ளது. மனமும் உடலும் சுற்றித் திரிவது நின்று போகிறது. ஆகவே நான் ஆன்மீக யாத்திரையாளன் என்பது சதா நினைவில் இருக்கட்டும். யாத்திரை செய்பவருக்கு எவர் மீதும் பற்று இருக்காது. அவர்களுக்கு சுலபமாகவே உபராம், நிர்மோகி, ஞாரா நிலை பெறும் வரதானம் கிடைத்துவிடுகிறது. சுலோகன்: எப்போதும் ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம் மற்றும் ஆஹா இனிமையான குடும்பம் என்று பாடல் பாடிக்கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.